RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, நீண்ட நேரமாக வெயில்ல காத்திருக்கிறீங்க. தாமதமாக வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஆரம்பத்தை ரோட் ஷோ பகுதியிலிருந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்று நம்முடைய பாரத பிரதமர், உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் modi ஐயா நம்முடைய கோவை நகருக்கு வர்றாங்க. சரியாக நம்முடைய சொந்தங்கள் எல்லாம், கோவை மாநகர மக்கள், நம்முடைய சொந்தங்கள், கட்சி சகோதர சகோதரிகள் எல்லோருமே பாதுகாப்பு காரணங்களுக்காக 4 மணிக்கே நீங்கள் வந்துவிட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம். பிரதமர் அவருடைய இந்த ரோட் ஷோ சாலை மார்க்கமாக மக்கள் தரிசன யாத்திரை, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இதை மக்கள் தரிசன யாத்திரையாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மக்களை பார்த்து மக்களுடைய அன்பை பெறுவதற்காக modi ஐயா வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் இந்த மக்கள் தரிசன யாத்திரை 3 கிலோமீட்டருக்கு இருக்கும். பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு இப்பவே சாலையில வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்முடைய modi ஐயா அவர்களுக்கு கோயம்புத்தூர் மக்களுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு எல்லாம் இன்னைக்கு கிடைக்க போகுது. ஒரு மிகப்பெரிய வெற்றி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 சீட்டுகளை தாண்டி modi ஐயா மூன்றாவது முறையாக வருவதற்கு நிச்சயமாக தமிழகம், கோவை உள்ளிட்ட எல்லா பகுதிகளும் துணை நிற்க போகுது. இன்னைக்கு அது சரித்திரம் வாய்ந்த மக்கள் தரிசன யாத்திரையும் கூட நிச்சயமாக modi ஐயா அவருக்கு ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களுக்கு மற்றும் ஒரு முறை வேண்டுகோள் வைக்கின்றோம். 4 மணிக்கு நீங்கள் எல்லாம் இந்த சாலைக்கு வந்துருங்க. ஆரம்ப பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் பாதுகாப்பு காரணங்களுக்காக 4 மணியிலிருந்தே நீங்க வந்து இங்க இருக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அவங்க ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரியாக 5 மணிக்கு ரோட் ஷோ ஆரம்பிச்சிரும். ஆனால் டிராபிக் எல்லாம் இருக்கும். அதை பார்த்து முன்னாடியே வர முடிஞ்சவங்களும் வந்துருங்க. கடைசி வரைக்கும் தாமதம் செய்யாதீங்க. ஏன்னா டிராபிக் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், பாதுகாப்பு காரணங்கள் இருக்கும். அதனால் உங்களை தடுப்பதற்கான வேலைகளும் கூட இருக்கும். அதனால் அது ரிஸ்க் எடுக்காம நீங்க 4 மணிக்கெல்லாம் அசம்பிள் ஆகி இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்து விடுகின்றோம்.
சார், பொதுக்கூட்டங்களை தாண்டி முதல் முறை அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
நன்றி.
எந்த அளவுக்கு மக்களுக்கு கவரக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்படுத்தி?
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் சாலை மார்க்கமாக சென்னைக்கு ஒரு 2-3 முறை கடந்த ஆண்டு அரசு பயணத்திற்கு வந்த பொழுது, அரசு பயணமாக வந்த பொழுது சாலையில நம்முடைய சொந்தங்கள் சென்னை மக்கள்லாம் பிரதமருக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனா ரோட் ஷோ அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. ரோட் ஷோவாக இது முதல் முறை. இது மக்கள் தரிசன யாத்திரை. அதாவது மக்களை தரிசனம் செய்வதற்காக, மக்களுடைய அன்பை பெறுவதற்காக modi அவங்க வர்றாங்க. அதுவும் கோயம்புத்தூர்ல முதல் முறையாக கோயம்புத்தூர்ல இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நடக்குது. அதனால் நாங்களும் உங்களை போன்று காத்து கொண்டிருக்கின்றோம். இது சரித்திர யாத்திரையாக இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
தமிழிசை அவர்கள் வந்து இன்றைக்கு ராஜினாமா தெரிவித்தார்.
ஆனா அக்கா அவங்க இன்னைக்கு நான் பத்திரிகை செய்தி தான் நாங்க பார்த்தோம். இந்த மாதிரி நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள், முன்னாள் நம்முடைய மாநில தலைவர் தமிழிசை அக்கா அவர்கள் என்று ராஜினாமா கடிதம் அனுப்பியிருப்பதாக பத்திரிகையில செய்தி போட்டிருக்கீங்க. அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்க கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா இன்னும் 1-2 நாட்கள்ல நாங்க எல்லாம் பேசுறோங்கண்ணா.
அப்படின்னா பேட்டி வாய்ப்பு இருக்குங்களா?
இந்த வரப்போற எலெக்ஷன்ல?
அண்ணா எல்லாமே கட்சியினுடைய முடிவுங்க அண்ணா. பாராளுமன்ற போர்டு முதல்ல வந்து பத்திரிகையில செய்தி போட்டிருக்கீங்க, தமிழிசை அக்கா அதிகாரப்பூர்வமா சொல்லணும், அதன் பிறகு அதிகாரப்பூர்வமாக குடியரசுத் தலைவர் அவங்க ஏத்துக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குங்கண்ணா. அதனால கட்சியில இன்னைக்கு நாங்க சொன்னோம்னா அது தவறா போயிரும், ஏன்னா அது அரசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால் தமிழிசை அக்கா அவர்கள் என்ன சொல்றாங்க, உண்மையாலும் என்ன நடந்திருக்கு, குடியரசுத் தலைவர் அவர்களுடைய முடிவு என்ன, இதெல்லாம் பார்த்த பிறகு நம்முடைய கட்சி முடிவெடுக்கும். கட்சியில் உங்களுக்கு தெரியும், நம்முடைய கட்சியை பொறுத்தவரை parliamentary board, CEC, central action committee அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு. அதனால் பொறுத்திருங்கள், முடிவெடுத்த பிறகு நிச்சயமாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
Party ready to welcome இல்லையா சார் திருப்பி ஜாயின் பண்றதுக்கு?
Prime minister sir, prime minister வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு மாநில அரசு சார்பாக இடையூறுகள் எதுவும் ஏற்படுத்தப்படுதா?
ஆனா நிச்சயமா இடையூறு ஏற்படுத்திருக்காங்க, எந்த மாற்று கருத்து இல்லையாங்கன்னா. அதாவது பாருங்க, இந்தியா முழுவதும் பிரதமர் அவங்க ரோட் ஷோக்கு போறாங்க. 2 தினத்துக்கு முன்பு ஹைதராபாத் மல்காஜ்கிரியில் ரோட் ஷோ இருந்தாங்க. வானதி அக்கா அகில இந்தியா முழுவதுமே மகளிர் அணி சார்பா ரோட் ஷோ எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்க. சமீபத்துல சந்தேஷ் காலியில கூட நம்ம பார்த்தோம். ஆனா தமிழகத்துல மட்டுமே அது மறுக்கிறது எந்த விதத்துல நியாயங்கண்ணா? அதனால்தான் உயர்நீதிமன்றம் நீங்க பாத்தீங்கன்னா மிக விரைவாக 6 மணி நேரத்தில் நமக்கு வந்து தீர்ப்பு கொடுத்து ரோட் ஷோ நடத்தப்பட வேண்டும்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம ஒத்துருக்கோம். கண்டிஷன் எப்பவுமே இருக்கிற கண்டிஷன் தான். பிளெக்ஸ் வைக்க கூடாது, யாருக்கும் எந்த இடையூறும் பண்ணக்கூடாது, எல்லாமே பண்ணிருக்கோம். காவல்துறை அனுமதியோடு தான் இந்த ரோட் ஷோவுடைய இடமும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்றுதான் நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் காவல்துறையோட உட்கார்ந்து இதை ரெடி பண்ணிருக்காங்க. எங்கனால எந்த தொந்தரவு இல்லைங்கண்ணா. அதே தீர்ப்புல நீதிபதி சொல்லியிருக்காங்க, ஒரு ஜனநாயகத்துல பிரதமரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க பாருங்க, நான் பிரதமரை பார்க்கணும்னா ஒரு பெரிய கூட்டம் சிட்டிக்குள்ள நடத்த முடியாது. சிட்டிக்கு வெளியே தானே மக்கள் வரணும். சிட்டிக்கு வெளியே இங்கிருந்து உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு வெளியே பெரிய கிரவுண்ட் கிடைக்கும், 1 மணி நேரம் வெளியே வரணும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அதை உடைத்து ஜனநாயகத்துல ஒரு நகரத்துக்குள்ள வந்து உங்களை பார்க்க வேண்டும் நினைக்கிறாங்க. அபார்ட்மெண்ட் இருக்கீங்களா, அங்கேயே வர்றாங்க. வீடு ரோட்டு மேல இருக்கா, அங்கேயே வர்றாங்க. மிக அருகில 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நீங்க பிரதமரை பாக்குறீங்க. சோ பிரதமரை இவ்வளவு அருகில எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த பொதுக்கூட்டமா இருந்தாலும் பிரதமர் எப்படி இவ்வளவு அருகில் நீங்க பாப்பீங்க? இன்னைக்கு அது கோயம்புத்தூர் நடக்குது. அதனால் மக்கள் ஆதரவு, சாமானிய மக்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது அரசு தடை போட்டதெல்லாம் ஒடித்து பொடி பொடி ஆகியிருக்கிறது.
அந்த ரோட் ஷோ நிறைவுல அஞ்சலி நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி தகவல்.
அண்ணா அதாவது உங்களுக்கு தெரியும், இது ஒரு முக்கியமான இடம். இது பிரதமர் அவர்கள் முதன்முறையாக கோயம்புத்தூருக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்தாம போனா நல்லா இருக்காதல்லங்கண்ணா. கோயம்புத்தூர் மக்களுடைய சரித்திரத்துல நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய அந்த கோரமான நாள் 1998 பிப்ரவரி 14. அதனால பிரதமர் அவர்கள் இந்த இடத்துக்கே வர்றாங்க. இந்த எக்ஸாக்ட் ஸ்பாட் பாருங்க, எண்டிங் பாயிண்ட் இங்க தான் ஒரு பாம் பிளாஸ்ட், இங்க ஒரு பாம் பிளாஸ்ட் இருந்துச்சு. எக்ஸாக்ட் ஸ்பாட் இங்க வந்து விட்டு இவங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல இன்னசென்ட் பீப்புள். அண்ணா, பிரதமர் அவர்கள் அஞ்சலி செலுத்துவது இஸ்லாமிய மக்கள் அதுல இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. யாராவது நான் பார்த்தேன் இன்னைக்கு டிஎம்கே காரங்கள ஏதோ இதெல்லாம் போடுறாங்க, வெப்சைட்ல ஏதோ போடுறாங்க, ட்விட்டர்ல எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பிரதமர் அஞ்சலி செலுத்துவது கோயம்புத்தூர் மாநகரத்துல உயிரிழந்த இன்னசென்ட் பீப்புள், சாமானிய எந்தவித தவறும் செய்யாம தீவிரவாதிகளுடைய குண்டுக்கு பலியானவர்கள். அதுல இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய குழந்தை இருக்காங்க. அதனால் பிரதமர் அவர்கள் எல்லோருக்கும், அதான் பிரதமர் அவங்க எல்லாத்துக்கும் அஞ்சலி செலுத்துறாங்க. கோயம்புத்தூர் மக்கள் 1998 பிப்ரவரி 14 மறக்க மாட்டீங்க. அதனால் இந்த பகுதியில் அது நடக்க இருக்கிறது. அதற்கான அனுமதி எல்லாம் முறைப்படி பெறப்பட்டிருக்கிறது. அது இந்த சாலை மார்க்கமாக இந்த மக்கள் தரிசன யாத்திரை முடிந்த பிறகு முடிய முடிய அது நடக்கும்.
பாமக தேமுதிக வந்து அதிமுக பக்கம் போறதா சொல்றாங்க.
ஆனா கடந்த முறை நீங்க சொல்லியிருந்தீங்க, இங்க நினைவு தூண் அமைப்பது வந்து பாஜகவுடைய இதாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
இப்போ இடம் வந்துட்டு 3 இடத்த மாத்திட்டாங்க. இப்போ மறுபடியும் மாத்தாங்களா?
இல்ல இப்ப பிரதமர் வந்திருக்கப்போ அதுக்கான உறுதி அவர் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
அண்ணா இல்லைங்கண்ணா, பிரதமர் வந்துங்கன்னா அது கட்சி சார்பா நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா பிரதமருக்கு இன்னைக்கு ஸ்பீச் இங்க இல்லைங்கண்ணா. பிரதமருக்கு இங்க எங்கேயுமே ஸ்பீச் கிடையாது. ரோட் ஷோ இருக்கு. பிரதமர் நாளைக்கு சேலத்துல இருக்காங்க. அது எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழி பாருங்க, எம்எல்ஏ அக்கா எங்க இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். எங்களுடைய உறுதிமொழி, எங்களுக்கு எம்பி கிடைக்கும், 2026 மாற்றம் வரும், உறுதியா செய்வோம். சோ பிரதமர் அவர்கள் கட்சியினுடைய கோரிக்கை, பொதுமக்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இந்த கோரமான வெடி விபத்தில் இறந்த எல்லோருக்கும் அஞ்சலி செலுத்துறாங்க. அது இங்கே நடக்க இருக்கிறது.
அதே மாதிரி கோவை தொகுதிக்கு மட்டும் இரண்டாவது முறையாக பிரதமர் வராரு. கடந்த முறை பல்லடம் வந்திருந்தாரு, இப்ப இங்க கோவைக்கு வரும்போது இங்க கோவையில் இருக்கக்கூடிய வேட்பாளர் முக்கியமான அந்த வேட்பாளர் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக பிரதமர் வருகை இருப்பதாகவும் அந்த வேட்பாளர் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குண்ணா.
அண்ணா இப்படி பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, இப்படி திருப்பாருங்கண்ணா. திருநெல்வேலி பிரதமர் எப்ப வந்தாங்கண்ணே? 10 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி அங்க திருநெல்வேலி, 5 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி ஒட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி திருநெல்வேலி ஒட்டி இருக்கு. பிரதமரை பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆசை எல்லா இடத்திற்கும் கொண்டு வர வேண்டும். அண்ணா நீங்க என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாக்கு கிரவுண்ட் வேணும், அது எந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்கணும், அதெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம். பாராளுமன்றத்திற்கு முறையாக பிரதமர் அவர்கள் வரக்கூடிய முதல் நிகழ்வு இன்னைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு வர நிகழ்வு முதல் நிகழ்வு. யாத்திரைக்கு வந்தாங்க, நிறைவு விழா. நிறைவு விழா எங்க வச்சிருந்தாலும் பிரதமர் வந்திருப்பாங்க. ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்தவரை 39 தொகுதிகளை பொறுத்தவரை எல்லா வேட்பாளர்களும் VIP வேட்பாளர்கள், மக்கள் வேட்பாளர்கள், உண்மையான வேட்பாளர்கள், எல்லோருக்கும் பிரதமர் இது போன்று கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
வேட்பாளர் பட்டியல்
கடைசி கேள்வி எடுத்துக்கோங்க. பாருங்களா, வெயில் நீங்கள் நிக்கிறீங்க. நாங்க அதான் நம்முடைய கட்சியை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் சிஎஸ்சி மீட்டிங் கூடணும்.
எப்ப வெளியிடும்?
வானத்தி அக்கா அதுல ஒரு உறுப்பினராக கூட இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழு அங்க போகணும். அதற்கான ஆயத்த பணிகள் தயாரா இருக்கும். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கும் பிரதமர் நாளைக்கு இருக்காங்க. அதனால எங்களுடைய முதல் வேலை இதை முடிச்சுட்டு உடனடியா நீங்க கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்கும். வெகு விரைவில் நீங்க அதை எதிர்பார்ப்பீங்க.
கூட்டணி குறித்த இறுதி முடிவு எடுத்தாச்சுங்களா?
அண்ணே கூட்டணி கொடுத்து இறுதி முடிவு இன்னும் 2 நாள்ல பாப்பீங்க. அண்ணே தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. முருகன் ஐயா இங்க இருக்கிறாங்க. நம்முடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருகன் ஐயா இங்க இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல முடிவாக சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணியை நீங்க 2 நாள்ல பாப்பீங்க.
வலிமையான கூட்டணியா இருக்குமான? எல்லாருமே வந்து வலிமை வலிமை அந்த கூட்டணிங்கிறாங்க.
அண்ணா இது வெற்றி கூட்டணி. அண்ணா வெற்றி கூட்டணி சொல்லியாச்சு. வெற்றி கூட்டணி.
அந்த கூட்டணி வலிமையான கூட்டணியா இருக்குமான்னு கேக்குறாங்க.
இந்த கூட்டணி 39 தொகுதியில எல்லா மக்களையும், எல்லா சமுதாயத்தையும், எல்லா மக்களுடைய ஆஸ்பிரேஷனையும் உள்ளடக்கிய கூட்டணியா இருக்கும். மிகப்பெரிய தலைவர்கள் இந்த கூட்டணியில போட்டி போடுவாங்க.
பாஜக எவ்வளவு தொகுதியில போட்டியிடும்?
அண்ணா எல்லாமே உங்களுக்கு 2 நாள்ல தெளிவுபடுத்துறோங்க அண்ணா. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு பிரதமர் இருக்காங்க, முழு கவனம் இங்க இருக்கு. 2 நாள்ல எல்லாம் பத்திரிகை நண்பர்களுக்கு தெளிவுபடுத்துறோம்.
நாளை பொதுக்கூட்டத்துல யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க?
அண்ணா பொதுக்கூட்டத்தில் நாளைக்கு சேலத்துல பாப்பீங்கண்ணே, எல்லா தலைவர்கள் வருவாங்க. சேலம் மட்டுமல்ல, அது முடிந்த பிறகு மறுபடியும் பிரதமர் வரப்போறாங்க. அதனால நீங்க ஐயோ பிரதமர் சேலம் முடிஞ்சிருச்சுன்னு, நம்ம பிரதமர் வந்து வேறு ஒரு அரசியல் தலைவர் போற இல்லனே, எல்லா தொகுதிக்கும் வர வேண்டும் என்று முடிந்த அளவு நேரம் கொடுக்குறாங்க. நீங்க தொடர்ந்து பாப்பீங்க. நன்றி அண்ணா.
அந்த முக்கிய புள்ளிகள் இடையே ஏதாவது சொல்லியிருந்தீங்க.
பேர் வேணே.